Tamil Info Room நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் subha. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பூமியை அழிக்கும் 7 வழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நமது வானம் புகையால் நிரம்புகிறது, எங்கள் தண்ணீர் பிளாஸ்டிக்கில் மூச்சு திணறுகிறது, கிரகமே வெப்பமடைந்து வருகிறது, மேலும் மக்கள் மற்றும் விலங்குகள் சாதனை வேகத்தில் இறந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இவை இயற்கை பேரழிவுகள் அல்ல, அவை பல நூற்றாண்டுகள் சிந்தனையற்ற மனித நடவடிக்கைகளின் விளைவுகள்தான். வாங்க, இந்த பூமி எந்தெந்த வழிகளில் அழிகிறது என்பதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்பர் 1, காற்று மாசுபாடு. பல ஆண்டுகளாக வளிமண்டலத்தில் கார்பனை வைத்து வருகிறோம். அது காட்டத் தொடங்குகிறது. பரபரப்பான நகரங்களில் காற்றை சுவாசிப்பது என்பது ஒரு நாளைக்கு 10 சிகரெட்டுகள் வருடக்கணக்கில் புகைப்பதற்கு சமம். அதற்கு மேல் இந்தியாவில் மிகப்பெரிய சல்பர் டை ஆக்சைடு மாசுபடுத்துபவர்களாக இருக்கிறது. இது மூச்சு திணறல் மற்றும் வெப்பமயமாக்குதல் வெப்பநிலை இரண்டையும் பாதிக்கிறது. நம்பர் 2, கடல்களில் பிளாஸ்டிக். ஒவ்வொரு வருடமும் கடலில் எவ்வளவு பிளாஸ்டிக்கை கொட்டுகிறோம் என்பது சிறிது காலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆனால் இன்றைக்கு நம் வாழ்வில் இருந்து பிளாஸ்டிக்கை ஒழித்தாலும் இப்போதிருந்தும் மாசுபாட்டின் விளைவுகளை நாம் இன்னும் பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக டன்கள் ஆர்டிக்கின் பனிக்கட்டியில் புதைந்து கிடக்கிறது, மேலும் பனி போல் விழுகிறது. நம்பர் 3, காடழிப்பு. எங்கள் மழை காடுகளின் வரம்பற்ற சப்ளை இருப்பதைப் போல நாங்கள் அவற்றை வெட்டி வருகிறோம். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் அமேசான் மழைக்காடு ஒரு மாதத்தில் 740 சதுர கிலோமீட்டர் மரத்தை இழந்தது. அந்த வகையான பொறுப்பற்ற அழிவின் விளைவாக இந்த வனப்பகுதிகள் வெப்பமாகவும் வறண்டதாகவும் வளர்ந்து வருகின்றன. இதனால் அவை தீப்பிடிக்கும் வாய்ப்புகள் அதிகம். பின்னர் அவர்கள் காற்றிலிருந்து குறைவான கார்பன் டை ஆக்சைடை ஸ்க்ரப் செய்கிறார்கள் என்று குறிப்பிட தேவையில்லை.
நம்பர் 4, தண்ணீர் நெருக்கடி. வெப்பநிலை உயர்வு மற்றும் மரம் வெட்டுதல் அனைத்தும் மற்றொரு விளைவை ஏற்படுத்தியது. மழையின் அளவு குறைவாக உள்ளது. மேலும் விவசாயிகள் மற்றும் நகர்ப்புறங்களில் தண்ணீர் இல்லாமல் தவித்து வருகிறோம். நாம் உண்ணும் உணவை பற்றி இன்னும் எதையும் மாற்றவில்லை. நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் தண்ணீர் நெருக்கடியின் பீப்பாய்களை உற்று பார்க்கிறோம். நம்பர் 5, உணவளிக்க பல வாய்கள். நீர் பற்றாக்குறையாலும் தற்பொழுதைய விவசாய முறைகள் எவ்வளவு சுரண்டப்படுகின்றன என்பதாலும் பூமியின் மக்கள் சில தசாப்தங்களில் உலகளாவிய உணவு நெருக்கடியை சந்திக்கப் போவதாக நிபுணர்கள் நம்புகின்றனர். அவர்கள் சொல்வதை தவிர்ப்பதற்கான ஒரே வழி மற்ற உணவு ஆதாரங்களை திருப்புவதுதான். மாட்டு இறைச்சி மற்றும் பண்ணையில் வளர்க்கப்படும் கோழிகள் போன்ற புரதங்கள் வெளியே செல்கின்றன. நம்பர் 6, அதிகரித்து வரும் உலக வெப்பநிலை. உயர்வு வெப்பநிலையும் அதிக நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இன்னொரு டிகிரி உயர்வுடன் உலகெங்கிலும் வழக்கமான வெப்ப அலைகளை நாம் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்தியா மற்றும் சீனா போன்ற அதிக மாசுபட்ட நாட்களில். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் ஆயிரக்கணக்கான மக்கள் இறக்க நேரிடும், மில்லியன் கணக்கானவர்கள் இல்லாவிட்டாலும். நம்பர் 7, உருகும் பனிக்கட்டிகள். பூமி வெப்பமடைதல் என்பது கடல்கள் வெப்பமடைவதை குறிக்கிறது. இது துருவங்களில் உள்ள பனிப்பாறைகள் உருகும் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது கடல் மட்டத்தை உயர்த்தக்கூடும். அதாவது கடற்கரையோரம் உள்ள பெரும்பாலான பகுதிகள் நிரந்தர நீரில் முழுகும். ஆம், கிரகத்தின் பொறுப்பற்ற சிகிச்சையை நாம் தொடர்ந்தால் எதிர்நோக்குவதற்கு மிகவும் சிறப்பான விஷயங்கள் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பூமியை அழிக்கும் 7 வழிகளை பற்றி பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு tamil info room சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subha. பாய் பாய்.